நுவரெலியா மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள சில மரங்களை வெட்டுவதற்காக அடையாளமிடப்பட்டுள்ளதாக மக்கள் கூறுகின்றனர். இது தொடர்பில் கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய குறித்த பகுதிக்கு நுவரெலியா பிரதேச செயலாளர், நுவரெலியா மாநகர சபையின் ஆணையாளர் ஆகியோர் இன்று பார்வையிட்டனர்.
நுவரெலியா மாநகர சபையினால் குத்தகைக்கு விடப்பட்டுள்ள மைதானத்தில் உள்ள மரங்களில் சில தினங்களுக்கு முன்னர் இவ்வாறு கிரீஸ் பூசப்பட்டிருந்தது. சுமார் எண்பது தொடக்கம் நூறு அடி உயரம் கொண்ட முப்பத்தி ஒரு மரங்களில் இவ்வாறு அடையாளமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஆராய்வதற்கு இன்று குறித்த பகுதிக்கு நுவரெலியா பிரதேச செயலாளரும் நுவரெலியா மாநகர சபையின் ஆணையாளரும் சென்றிருந்தனர். இதன்போது அவ்விடத்துக்கு வருகை தந்த பிரதேச மக்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
நிறைய மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு, சட்ட சட்ட ரீதி இல்லாமல் இங்கே தோள்கள் எல்லாம் அகற்றப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அதுக்கு வந்து எல்லாம் கிரீஸ் அடிச்சிருக்காங்க அந்த மரங்கள்லாம் பட்டு போகிறதுக்கு. இந்த மரங்கள்லாம் ரொம்ப பெருமதி வாய்ந்த மரங்கள். அது இல்லாமல் நுவரெலியாவுக்கு வர்றது நுவரெலியா சுற்றுலா பயணிகள் தான் நிறைய வராங்க. எங்களுடைய அதிகாரிகள் இது சம்மந்தமாக நடவடிக்கை உடனே எடுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அழிவு நடக்கிற வரைக்கும் பேசாமல் இருக்கிறாங்க. அது வரைக்கும் யாருக்குமே ஒன்றும் தெரியாது.
கடந்த சில தினங்களாக கிரீஸ் பூசப்பட்டிருந்த மரங்களில் இன்று சேறு பூசப்பட்டு மறைக்கப்பட்டிருப்பதையும் அவதானிக்க முடிந்தது.
මේකේ මේ බෝල වැදිලා තියෙන්නේ ඔක්කොම අර මේ.
மரங்களை பார்வையிட்ட பின்னர் அதிகாரிகள் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர்.
ඔව්, ඇත්තටම නුවරඑළිය ගෝල්ෆ් ක්‍රීඩා සමාජයේ අද
இங்குள்ள மரங்களில் வேண்டுமென்றே அதன் பட்டை அகற்றப்பட்டு கருப்பு எண்ணெய் பூசப்பட்டிருந்தது. எந்த திணைக்களத்திடமோ நிறுவனங்களிடமோ அவர்கள் எவ்வித அனுமதியையும் பெற்றிருக்கவில்லை. இந்த பகுதி இரண்டு பிரிவுகளாக உள்ளது. அதன் ஒரு பகுதி நுவரெலியா மாநகர சபையினரால் கோல்ஃப் கிளப்புக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளது. குத்தகைக்கு வழங்கப்பட்ட பகுதியிலேயே இவ்வாறு கருப்பு எண்ணெய் பூசப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம்.
නෑ, මේක අපි සියලුම ඒකාබද්ධ අධීක්ෂණයක් තියෙන්නේ.
අක්කර තිස් එකක ගොල්ෆ් ක්‍රීඩාංගණය සඳහා නුවරඑළිය නගරයේ
பிரதேச செயலாளர், சுற்றாடல் அதிகார சபையினர், வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் வருகை தந்திருந்தனர். இதன்போது முப்பத்தொரு மரங்கள் அடையாளம் காணப்பட்டன. எங்கள் தரப்பிடமிருந்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் சுற்றுச்சூழல் அதிகார சபையினர் சார்பில் நடவடிக்கை எடுப்பதற்கும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது.
තමයි අවශ්‍ය.